எல்லா உயிரும்
லட்சுக்குட்டி ஓடி. கவுத்திட்டு ஒன்றும் செய்யாது.
வாங்க,
அப்படி தட்ட மெல்ல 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 வரும். நில். ஆ,
வெளியே வாங்க.
எப்படி இது எப்படி நான் எடுக்கட்டா?
சுருண்டு எடுக்க பார்த்தேன், அப்படி எடுத்து போட்டேன்.
இது எப்படி இது எப்படி?
இதில் கொண்ட நான்
ஒன்று கட்டாயிடு. நான் கட்டி
ஓகே. எல்லா உயிருக்கும் நம்ம மரியாதையை கொடுத்து
அது சுருண்டு இருக்கு. அந்த சுருண்டு அப்படியே சேஃப்டி காண்டி அப்படி இருக்கா?
இல்லை
அதான் வெளியே வர மாட்டேங்குது. வருது. இது எந்த பக்கம் கவுத்துறமோ அந்த பக்கம் வருது பார்த்தியா? இப்போ எடு. இப்போ என்ன அண்ணா ஆ இல்லை,
வந்துச்சு.
இங்கே தள்ளி நின்னுங்க. பின்னாடி பின்னாடி நின்னுங்க. அப்போ தான் அது போகும், ஓடும்.
சரி, இன்னைக்கு நம்மளால் ஒரு உயிரை காப்பாற்றிருக்கோம். நம்ம செஞ்ச பாவத்தில் பாதி கழிச்சாச்சு.
ஆ, எண்ணிடு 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 எண்ணிடு
போங்க.
என்ன சேர்த்து என்ன சேர்த்து என்ன சேர்த்து. ஆ,
இவர் தான், நீ குனிஞ்சிருதான், இவர் தான் அனிமல் பாதுகாவலர்.
டேய், இது கட்டுவிரியன் கட்டுவிரியன் கிடையாது.
அந்த பாம்பை பிடிச்சி
சுருங்குது பார்த்தியா?
இது கண்டிப்பாக கட்டு விரியனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் கட்டுவேன் கட்டுவேன். நம்ம இப்படியே தூக்கிட்டு போயிடலாம் பார்த்தியா? இது கட்டுவிரியன் தான் கட்டுவேன்.
பார்த்தீங்களா, ரொம்ப ஆக்டிவாக இருக்காப்புல.
ஓடுறது பார்த்தா தெரியுது. ம், வாழாடுது பார்த்தியா?
ஓடுங்க.
வாழாடுதா? அந்த வந்து கட்டுவிரியன் வால் சவுண்ட் போடுது குர்ருன்னு. சரி, இனி நம்ம அதை தொந்தரவு பண்ணாமல் விட்டுருவோமா?
சரி சரி, அது பாட்டு அது எங்கே வேணாலும் போய்க்கும்.
போவோம்.
ஓடுறத பாருங்கள், தத்தி மாதிரி. அந்த புல் வெளியாட்டு நம்ம ஒரு வீடியோ எடுத்தால் தான் அந்த பாம்போட அழகு நமக்கு கண்ணுக்கு தெரியுமாங்க. எங்கே இருக்குது பாம்பு? Snake பாபு. பார்த்தீங்களா? ஓகே.